அன்புள்ள தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய காணொளியில் தீ என்றால் என்ன, அதன் ரசாயன மாற்றம், அதாவது கெமிஸ்ட்ரி ஆஃப் கம்பஷன் இவற்றை பார்ப்போம். தீ மனிதர்களுக்கு அத்தியாவசியமானது. உதாரணமாக உணவு சமைக்க, தொழிற்சாலைகளின் உற்பத்திக்கு பயன்படுகிறது. தீயானது நமது கட்டுப்பாட்டிற்குள் இருந்தால் அது நல்ல சேவகனாக உள்ளது. மனிதர்களின் கட்டுப்பாட்டை மீறி இருந்தால், அதாவது beyond our control, it is a bad மாஸ்டராக செயல்படுகிறது. தீ எரிவதற்கு மூன்று மூலப்பொருட்கள் தேவை. எவையாவன? எரிபொருள், காற்று மற்றும் வெப்பம். இந்த மூன்று பொருட்களும் குறிப்பிட்ட விகிதத்தில் இருந்தால் மட்டுமே தீயானது உருவாகும் மற்றும் தொடர்ந்து எரியும். இந்த மூன்று பொருட்கள் எவையேனும் ஒன்றை அப்புறப்படுத்தினால், அதாவது ரிமூவ் செய்தால், தீ உடனடியாக அணைந்துவிடும். இவற்றை தீ முக்கோணம் என்ற படத்தின் மூலமாக விளக்கலாம். அதாவது Fire Triangle. தீயை அணைக்க இந்த முக்கோணத்தில் எந்த பகுதியாவது அப்புறப்படுத்தினால் தீயை அணைத்து விடலாம். உதாரணமாக வெப்பத்தை குறைப்பது, இதற்கு தண்ணீர் ஊற்றி அணைக்கலாம். காற்றை தடை செய்வது, அதை காற்றை கட்டுப்படுத்துவது, அதனை திணறடித்தல் ஆர் பிளாங்கெட்டிங் என்று சொல்லலாம். எரிபொருளை நீக்குவது, தொடர்ந்து எரிவதற்கு எரிபொருளை சப்ளை செய்யாமல் இருக்குது. இதற்கு பட்டினி போடுதல் ஆர் ஸ்டார்வேஷன் மெத்தட் மூலமாக தீயை அணைக்கலாம். எரிபொருள், வெப்பம், காற்று என்ற இந்த மூன்று பொருட்களும் தொடர்ந்து இருப்பதால் தீயின் தொடர்வினை நடைபெற்று வருகிறது. இத்தொடர்வினை கட்டுப்படுத்த முடியாத நிலையில் பெரும் தீயை உருவாக்கி பேரிடராகிறது. இதனை டெட்ராஹைட்ரன் ஆர் தீயின் நாற்கோணம் என்கிறோம். நாம் இதுவரை தீ என்றால் என்ன, அதன் வேதிவினை என்பதை பார்த்தோம். தீ என்பது காமன் வேர்டு, அது காமனாக இருப்பது. என்ன வகையான தீ, அதனை எப்படி அணைப்பது என்பது தெரிந்தால் நமக்கு அது எளிதாக இருக்கும். ஆகவே எளிதில் தீயை அணைக்க என்ன வகையான தீ, அதனை எப்படி அணைக்கப்படலாம் என்பதற்கு தீயை நமது வசதிக்காக class A, class B, class C, class D and class E, class F என்று நமது வசதிக்காக வகைப்படுத்தியுள்ளோம். இவற்றின் பயன்படுத்தி எப்படி தீயை எளிதாக அணைக்கலாம் என்பதை அடுத்த காணொளியில் நான் விரைவில் உங்களை காண வருகிறேன். நன்றி, வணக்கம்.